அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, உள்ளட்சத்தோடு எப்படி தொழுவது, தொழுகையில் கவனம் இங்கங்கு சிதறாமல் ஈடுபாடோடு எப்படி தொழுவது என்று பெரும்பாலும் மக்கள் கேள்வி கேட்பார்கள். தொழுகையில் உள்ளட்சம் என்பது அரபியிலே ஹுஷு, ஹுது என்று சொல்வோம். அமைதியோடு, உள்ளட்சத்தோடு, அல்லாஹ்வுக்கு முன்னால் பணிவோடு தொழுவது என்று அர்த்தம். தொழுகையில் இந்த ஹுஷு ஹுது என்பது தொழுகையின் உயிரோட்டம், தொழுகையுடைய ரூஹ், தொழுகையுடைய உயிர் இதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை விசுவாசிகளை புகழ்ந்து சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அவர்கள் தன்னுடைய தொழுகையிலே உள்ளட்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எனவே தொழுகை உள்ளட்சம் இறை விசுவாசிகளுடைய அடையாளம். அதே நேரத்தில் தொழு தொழுகையில் அலட்சியம், சோம்பல்தனம் இது முனாஃபிகீன்களுடைய அடையாளம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். பொடுபோக்காக தொழக்கூடிய தொழுகையாளிகளுக்கு கேடுதான். எனவே அந்த அடிப்படையில் உள்ளட்சத்தோடு தொழுவது நம்முடைய ஈமானிய கடமை. தொழுகையுடைய உயிரோட்டம் அதுதான். ஆனால் ஒரு காலகட்டம் வரும், ஜமாத்தாக மக்கள் தொழுவார்கள், ஆனால் ஒரு நபருக்கும் உள்ளட்சம் என்பது இருக்காது. அதை நாம் இந்த காலத்தில் உணர்கிறோமா இல்லையா? இமாம் ஒரு தவறு செய்துவிட்டால், ஒரு சஜிதாவை மறந்து விட்டார் அல்லது ஒரு ரக்காத்தை மறந்து விட்டார், அத்தஹியாத்தை மறந்து எழுந்து நின்று விட்டார், தைரியமாக இமாம் இந்த தவறை செய்து விட்டார் என்று தைரியமாக சுபஹான் அல்லாஹ் என்று சொல்ல நமக்கு மனம் வருமா? யோசித்து பாருங்கள். நமக்கே ஒரு கன்ஃபியூஷன், குழப்பம். நான் தான் தவறாக எண்ணிக்கொண்டேனா, இல்லை இமாம் உண்மையில் மறந்து விட்டாரா என்கிற குழப்பம் பல பேருக்கு. எனவே சுப்ஹான் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய தைரியம் பல பேருக்கு கிடையாது. எனவே உள்ளட்சம் இல்லாத ஒரு தொழுகையாக இன்று இருக்கிறது. எனவே அப்படி இருக்க உள்ளட்சத்தோடு எப்படி தொழுவது என்கிற கேள்வி நமக்கு வருகிறது, அந்த கவலை வருகிறது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு நல்ல அடையாளம். அதற்கான வழி என்ன? பல விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் உள்ளட்சத்தோடு தொழுவதற்கு. முதலாவதாக தொழுகை முக்கியத்துவத்தை, தொழுகையுடைய அவசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகை எப்படிப்பட்ட ஒரு இபாதத் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே தொழுகையுடைய முக்கியத்துவம் நம்முடைய மனதில் இருந்தால் அதான் ஓசை கேட்டதில் இருந்தே நாம் தொழுகை என்கிற அந்த இபாதத்தை நோக்கி பயணிக்க தொடங்கி விடுவோம். அதான் ஓசை கேட்டால் முஅத்தின் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அப்படியே திருப்பி சொல்வது, அதானுக்கு பிறகு அதானுடைய துவாவை படிப்பது, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா. பிறகு தொழுகைக்கான ஏற்பாடுகள் செய்வது, உது செய்வது. இப்படி அதான் ஓசை கேட்டதில் இருந்தே அந்த இபாதத்தை நோக்கி நாம் புறப்பட்டு விட வேண்டும். தொழுகைக்கு முன்பாக இரண்டு ரக்காத் முன் சுன்ன தொழுவது, லுஹர் தொழுகையாக இருந்தால் இரண்டு இரண்டு நான்கு ரக்காத் முன் சுன்ன தொழுவது, அதானுக்கும் இகாமத்துக்கும் மத்தியிலே துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே சில நிமிடங்கள் உட்கார்ந்து துவா செய்வது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்தாலும் தொழுகையில் ஈடுபாடு என்பது இன்ஷா அல்லாஹ் அதிகமாகிவிடும். ஏனெனில் நான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன், உடனே உது எடுத்து நான் கடமையான தொழுகையில் நின்றுவிட்டால் உலக காரியங்களை விட்டு நான் முழுமையாக வெளியே வரவும் இல்லை, அதற்குள் நான் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தொழுகையில் நுழைந்து விட்டால் உலகத்தை விட்டு தன்னை அப்புறப்படுத்தி இபாதத்தில் முழுமையாக நுழைவதற்கான வாய்ப்புகள் அங்கு குறைவாகவே இருக்கும். எனவே அதான் கேட்ட பிறகு பதில் சொல்லி உது செய்து முன் சுன்னத் தொழுவது, துவா செய்வது, குர்ஆன் படிப்பது, தொழுகை ஜமாத் தொழுகை எதிர்பார்ப்பது, ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தாலும் ஆரம்ப நேரத்தில் தொழலாம் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு இருப்பது, இது எல்லாமே உலக விவகாரங்களை விட்டு நம்மை அப்புறப்படுத்திவிடும். இன்ஷா அல்லாஹ் தொழுகை என்கிற அந்த இபாதத்தில் உள்ளட்சத்தோடு நம்மை புகுத்திவிடும். எனவே அதற்காக தொழுகைக்கு முன்பாகவே இந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். தொழுகையில் அந்த உள்ளட்சம் வர வேண்டும் என்பதற்காக தான் மார்க்கம் இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இதையெல்லாம் கடைபிடிப்பதோடு தொழுகையை ஆரம்பித்த பிறகு அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வோடு உரையாடி கொண்டிருக்கிறேன் என்கிற விஷயத்தை, அந்த சிந்தனையை நாம் உள்ளத்தில் கொண்டு வருவோம். ஆனால் தொழுகையில் ஈடுபாடு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக, தொழுகையை நான் எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியிலே பாதி பாதியாக பிரித்து கொண்டேன். அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவை, தொழுகையில் நாம் ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா, அதை அல்லாஹ் தனக்கு பாதி நமக்கு பாதி என்று பிரித்து விடுகிறான். எனவே அடியார் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், என் அடியார் என்னை புகழ்ந்தார். ஒரு அடியார் அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அதற்கு பதில் சொல்கிறான், அஸ்னா அலைய அப்தி, என் அடியார் என்னை போற்றினார், புகழ்ந்தார்.
மாலிகி யௌமித்தீன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் பதில் சொல்கிறான், மஜ்ஜதனி அப்தி, என் அடியார் என்னை மகிமைப்படுத்தினார். அடுத்து இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்று இந்த ஒவ்வொரு வசனத்தையும் சொல்லும் பொழுது அல்லாஹ் பதில் சொல்கிறான், ஹாதா பைனி வ பைன அப்தி வ லி அப்தி மா சஅல், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு விஷயம், அடியான் கேட்பதை நான் தருவேன். எனவே பாருங்கள், நாம் அல்லாஹ்வோடு பேசுகிறோம், கேள்வி பதில் போன்று ஒரு விஷயம் அங்கு நடக்கிறது. எனவே அன்பானவர்களே, தொழுகையில் நாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வோடு உறவாடுகிறோம், பேசுகிறோம் என்கிற விஷயத்தை நாம் சிந்தனையில் கொண்டு வருவோமேயானால் தொழுகையில் நாம் ஈடுபாடோடு இருப்போம். க கவனம் இங்காங்கு என்ன செய்யாது, சிதறாது. அதே நேரத்தில் அன்பானவர்களே, எத்தனை தொழுகை இன்னும் தொழப்போகிறோம் என்பது யாருக்கும் தெரியாது. நான் தொழக்கூடிய, இப்போது நான் தொழக்கூடிய மகரிப் தொழுகை இதுவே என்னுடைய வாழ்க்கையின் கடைசி தொழுகை தொழுகையாக கூட இருக்கலாம். எனவேதான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், சொல்லி ஸலாத்த முவத்திஅ, விடை பெறுபவர் மரண நேரத்திலே தன்னுடைய உற்றார் உறவினர்கள் இந்த உலகம் அனைத்தையும் விடை சொல்லக்கூடியவனாக இருப்பானே, அவன் தொழக்கூடிய தொழுகை போல் தொழு என்று சொன்னார்கள். எனவே கடைசி தொழுகை என்று எனக்கு தெரிந்துவிட்டால் எப்படி நான் தொழுவேன்? இதுதான் கடைசி தொழுகை. அந்த தொழுகை நிங்கங்கு நான் கவனத்தை சிதற விடாமல் உள்ளட்சத்தோடு முழு ஈடுபாடோடு தொழுவேனா இல்லையா? எனவே கடைசி தொழுகையாக நினைத்து தொழ வேண்டும். அடுத்த தொழுகைக்கு கேரண்டி கிடையாது. அதேபோல் அன்பானவர்களே, வீணான காரியங்கள் தன்னுடைய உலக வாழ்க்கையிலே வீணான காரியங்கள் செய்வதை நாம் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு சிறந்த முஸ்லிமுடைய அடையாளம். மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மா லா யஅனி என்று சொன்னார்கள். ஒரு நபருடைய சிறந்த இஸ்லாம் உடைய ஒரு பகுதி என்னவென்றால் தனக்கு தேவையில்லாத விஷயங்களை விட்டு விடுவது. எனவே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் நாம் தவிர்த்து கொள்வோமேயானால் தொழுகையில் ஒருவேளை சிந்தனைகள் வந்தாலும் தொழுகை அல்லாத சிந்தனைகள் அது நல்ல சிந்தனையாகவே இருக்கும். நல்ல விஷயங்களை குறித்து நீங்கள் யோசிப்பீர்கள், மார்க்க பணிகளை குறித்து நீங்கள் சிந்திப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அது நல்ல விஷயம் தான், தவறும் கிடையாது. நபிகள் நாயகம் அவர்களும் அப்படி யோசித்து இருக்கிறார். தொழுகையில் நின்று சதகா கொடுப்பதை பற்றி, தொழுகை முடித்தவுடனே சதகா கொடுப்பதற்கு ஓடி சென்றார்கள். எனவே அந்த சதகாவை குறித்து ரசூல் தொழுகையில் தான் யோசித்தார். எனவே வீணான காரியங்களை எல்லாம் நாம் வாழ்க்கையில் தவிர்த்துக் கொள்வோமேயானால், நன்மையான காரியங்களை மட்டுமே வாழ்க்கையில் செய்வோமேயானால், தொழுகையில் சிந்தனைகள் வந்தாலும் நன்மையான சிந்தனைகள் தான் இன்ஷா அல்லாஹ் வரும். அது இன்ஷா அல்லாஹ் உள்ளட்சத்துக்கு மாறான விஷயம் அல்ல. இப்படி அன்பானவர்களே, பல வழிமுறைகளை அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அந்த வழிமுறைகளை எல்லாம் நாம் கடைபிடித்து தொழுகையில் உள்ளட்சத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதேபோல் தொழுகையில் உள்ளட்சம் கொண்டு வருவதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் அர்த்தம் அறிந்து தொழுகையில் நாம் ஓதக்கூடிய சூறாக்கள், படிக்கக்கூடிய துவாக்கள், அதை அர்த்தம் அறிந்து பொருள் அறிந்து படிப்பது.
முழு குர்ஆனுடைய அர்த்தம் தெரிந்தால்தான் உங்களால் தொழ முடியும், அப்படி கிடையாது. தொழுகையில் நாம் திருப்பி திருப்பி அதே துவாக்களை தான் ஓதுகிறோம். சூரத்துல் ஃபாத்திஹா ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த சூறாவை அவசியம் ஓத வேண்டும். மற்ற துணை சூறாக்களில் சில சின்ன சின்ன சூறாக்களுடைய அர்த்தத்தை நாம் நன்றாக படித்து வைத்தாலும் போதுமானது. சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தம், சில சின்ன பத்து பதினைந்து சூறாக்களுடைய அர்த்தம். அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் என்ன? சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, சாகும் வரை தொழுதாலும் இதே வார்த்தைகள் தான் சொல்ல போகிறோம். எனவே அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்? சுப்ஹான ரப்பியல் அலா, சுப்ஹான ரப்பியல் அதீம் என்றால் என்ன? ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி என்றால் என்ன? அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் என்று சொன்னால் என்ன? அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து, இந்த வார்த்தைகளுக்கு என்ன பொருள்? இப்படி இதே துவாக்களை தான் சாகும் வரை நாம் ஓதப் போகிறோம். இதே சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் சாகும் வரை நாம் ஓத வேண்டும். குறைந்தது இந்த துவாக்களுடைய இந்த சூறாக்களுடைய அர்த்தத்தை நம்மால் படிக்க முடியாதா? முழு குர்ஆனுடைய அர்த்தம் படிக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. தொழுகையில் உள்ளட்சம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த துவாக்களுடைய இந்த சூறாக்களுடைய அர்த்தத்தை நன்றாக படித்து வைத்து அந்த துவாக்களை படிக்கும் பொழுதெல்லாம் அர்த்தம் அறிந்து படியுங்கள். ஏதோ கிளி பேசுவது போல் அர்த்தம் தெரியாமல் அதை படித்து விடாமல் அர்த்தம் புரிந்து படியுங்கள். அப்படி செய்தாலும் ஓரளவுக்கு நாம் தொழுகையில் முழு ஈடுபாடோடு ஹுஷு ஹுதுவோடு நாம் இன்ஷா அல்லாஹ் தொழுவோம். இந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடிப்பதோடு சில சமயம் கவனம் சிதறினால், ஷைத்தானுடைய வஸ்வசாக்கள் ஏற்பட்டால் அப்போது ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேட வேண்டும். ஒரு சஹாபி வந்து ரசூலிடம் முறையிட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தொழுகையில் அதிகமாக வஸ்வசாக்கள் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸ்வசா ஏற்படுத்தக்கூடிய இந்த ஷைத்தான் ஹின்சப் என்கிற ஒரு ஷைத்தான், இப்படி வஸ்வசா ஏற்பட்டால் அல்லாஹ்விடம் ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடுங்கள். அடுத்த அந்த சஹாபி இந்த விஷயத்தை கடைபிடிக்க தொடங்கினார். சொல்கிறார், அடுத்த அந்த வஸ்வசாக்கள் எல்லாம் நின்று விட்டது. எனவே உள்ளட்சம் கொண்டு வருவதற்கு அறிஞர்கள் காட்டக்கூடிய அத்தனை வழிமுறைகளையும் பயன்படுத்த வேண்டும். இதை மீறியும் சில வஸ்வசாக்கள் வந்தால் அல்லாஹ்விடம் ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேட வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று குறைந்தது இந்த வார்த்தைகள். ஹதீஸில் வந்த வார்த்தைகள் என்று பார்த்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வனஃப்ஹிஹி வனஃப்ஸிஹி, இப்படி மூன்று தடவை படித்து அந்த வார்த்தைகளை இடப்பக்கமாக திரும்பி என்று இப்படி செய்வது, துப்புவது போல். இப்படி செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஸ்வசாக்களை விட்டு நம்மை பாதுகாத்து விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளட்சத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.